Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 15,000க்குள்ளே இருக்கிற 6 இன்ச் மொபைலை பற்றி பார்க்க போகிறோம். டாப் 5 மொபைல் பற்றி பார்க்க போகிறோம். 15,000க்குள்ளே தான் 6 inch mobile display size mobile பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம்னா Lenovo Phab 2. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்னு பார்ப்போம். இதோட டிஸ்பிளே சைஸ் பார்த்தீங்கன்னா 6.4 inch display, 1.3 GHz quad core processor, 3 GB RAM, 32 GB internal கொடுத்துருக்காங்க. நீங்கள் எக்ஸ்டர்னல் வந்து 128 GB வரைக்கும் போட்டுக்கலாம். ஆண்ட்ராய்டு மேக்ஸிமம் யூஸ் பண்ணியிருக்காங்க. கேமரா பார்த்தீங்கன்னா 13 மெகா பேக் கேமரா வந்து 13 MB, front camera வந்து 5 MP, 4G ஓகேங்களா. பேட்டரி பேக்கப் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4050 mAh battery backup கொடுத்துருக்காங்க. இதோட லிங்க், இந்த மொபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி வியூ பண்ணிக்கலாம், இல்லை விருப்பம் இருந்தால் வாங்கிக்கலாம், பை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா Samsung Galaxy J Max. Same இது பார்த்தீங்கன்னா இது 7 இன்ச் டிஸ்பிளே சைஸ் பார்த்தீங்கன்னா 1.5 GHz quad core processor கொடுத்துருக்காங்க. 1.5 GB RAM கொடுத்துருக்காங்க. 8 GB internal storage கொடுத்துருக்காங்க. நீங்கள் 200 GB வரைக்கும் SD card, external SD card use பண்ணி இது பண்ணிக்கலாம். 200 GB வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்டு வந்து 5.1 கொடுத்துருக்காங்க. Dual SIM, 8 back camera பார்த்தீங்கன்னா 8 MP, front camera 2 MP selfie camera கொடுத்துருக்காங்க. 4G old 4G mobile தான், 4G support இருக்குது. இது பேட்ரி பேக்கப் பார்த்தீங்கன்னா 4000 mAh battery. Same இதுவும் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா யூ யுரேகா நோட். இது பார்த்தீங்கன்னா இதுவும் 6 inch mobile display size, 1.5 GHz octa core processor கொடுத்துருக்காங்க. 3 GB RAM, 16 GB internal கொடுத்துருக்காங்க. 5.1 OS Android கொடுத்துருக்காங்க. Lollipop, dual SIM, 13 megapixel camera, front back camera, 8 MP front camera, 4G, இதுவும் 4G LTE கொடுத்துருக்காங்க. 4G support இருக்குது. 4000 mAh battery backup கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா லைஃப் வின் 2. சேம் இதுவும் பாருங்கள், 6 inch mobile, HD IPS display கொடுத்துருக்காங்க. 1 GHz quad core processor கொடுத்துருக்காங்க. 2 GB RAM, 16 GB internal கொடுத்துருக்காங்க. 32 GB external storage போட்டுக்கலாம். ஆண்ட்ராய்டு வந்து 5.1 மாசம் கொடுத்துருக்காங்க. Sorry, Lollipop, dual SIM, 8 MP front back camera, 2 MP selfie camera, 4G support கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் IPS கொடுத்துருக்காங்க. பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா 2850 mAh.
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா Lenovo Phab 2 Plus. Already Lenovo Phab பற்றி பார்த்தோம், 2 பற்றி பார்த்தோம், இப்போ 2 Plus பற்றி பார்க்குறோம். கீழே சேம் இதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் கீழே இதோட லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த மொபைல் பிடிச்சிருந்தா இதை ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்க சொல்கிறேன். நம்ம மொபைல் பிடிச்சிருந்தா கீழே லிங்க் பண்ணி நீங்கள் வியூ பண்ணி பார்க்கலாம். இல்லை பிடிச்சிருந்தா பை பண்ணிக்கலாம். சேம் இதை பாருங்கள், 6.4 இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 1.3 GHz octa core processor கொடுத்துருக்காங்க. 3 GB RAM, 32 GB internal storage கொடுத்துருக்காங்க. நீங்கள் 120 GB வரைக்கும் மைக்ரோ SD card use பண்ணிக்கலாம். Android Marshmallow 6.0 Marshmallow use பண்ணியிருக்காங்க. Dual SIM, 13 MP back camera, 8 MP selfie camera கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க. 4G support இருக்குது, ஒய்ஃபை இருக்குது, ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது. நீங்கள் பேட்டரி பேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4050 mAh battery கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம்னா டாப் 5 15,000க்குள்ளே இருக்கிற 6 இன்ச் டிஸ்பிளே சைஸ் கொண்ட மொபைல் பற்றி பார்த்தோம். இதோட லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். திரும்ப சொல்கிறேன், இதில் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் வியூ பண்ணி பார்க்கலாம். பிடிச்சிருந்தா பை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.